ஐயா வணக்கம். பஸ்ஸில் தான் ஆட்கள் குறைவாக இருக்குது. என்னய்யா இப்படி இப்போ இடிச்சுக்கிட்டு வேகமாக போய் என்னய்யா செய்ய போகிறீங்க? வெளியில் புறப்பட்டாலே எல்லோருக்கும் அவசரம்தான். என் அவசரம் எங்கே புரிய போகுது? நீங்கள் என்னய்யா இப்படி சொல்கிறீங்க? பஸ் ஏறி அவசரம் இல்லாமலா டூர் சுற்றியா பார்க்க போயிட்டு இருக்கிறோம். நீங்கள் எங்கேய்யா போகிறீங்க? அரசு மருத்துவமனைக்கு மகள் பிரசவத்திற்கு வலி வர்ற மாதிரி இருக்குது, போயிட்டு இருக்கிறோம். நீங்கள்? பையனுக்கு ஃபீஸ் கட்ட பள்ளியில் இன்று கடைசி நாள்னு சொன்னாங்க, போகிறேன். நீங்கள் எங்கம்மா போகிறீங்க? அம்மாவுக்கு வயசாயிருச்சு, நான் தான் போய் அவங்கள குளிப்பாட்டி விட்டு சாப்பாடு கொடுக்கணும். நீங்கள் எங்கே தம்பி போகிறீங்க? வேலைக்கு இன்னைக்கு கண்டிப்பாக வா, வேலைக்கு கொடுக்கிறேன்னு சொன்னாங்க. வண்டியில் போக வேண்டியது தானே? பஸ்ஸில் போகவே பணம் வீட்டில் வாங்கும் நிலையில் இருக்கிறேன். தாத்தா வேறு சீக்கிரம் முடிந்தால் என்னை வந்து பார்த்துட்டு போன்னு சொன்னாங்க. தாத்தா கிட்டேயும் ஃபோனும் இல்லை. பஸ் என்னய்யா பாதியில் நிற்கிது? நாம் அவசரத்துக்கு வந்தால் தான் பஸ் பாதியில் நிற்குமான்னு பார்த்தா எல்லோருக்குமே ஒரு அவசரத்துடன் தான் பஸ்ஸில் பயணிக்கிறாங்க. நீதிமன்ற ஆணையை பேருந்தில் ஒட்டி உத்தரவின்படி நீதிமன்ற ஊழியர்கள் நடவடிக்கை எடுத்து பஸ்ஸை ஜப்தி பண்ணிட்டாங்களா? கீழே இறங்க சொல்கிறாங்களா? ஐயா, உங்கள் வேலை செய்கிறது நல்லது. சட்டத்தை மதிக்காததால் நீங்கள் ஜப்தி செய்வது நீதிக்கு கிடைத்த வெற்றி. இதை நீங்கள் பேருந்து நிலையத்தில் நிறுத்தி இருக்க வேண்டும். புறப்பட்டு விட்டால் கடைசி பேருந்து நிலையம் வரை காத்திருந்து ஜப்தி செய்யலாம். இவ்வளவு நாட்கள் பொறுத்தும் சில மணி நேரங்கள் பொறுத்து எந்த வாகனத்தை மக்கள் பயன்படுத்தும் போது கார், பஸ், வண்டிகள் எதுவானாலும் நடுரோட்டில் பாதிக்காமல் யாரும் பாதிக்காத அளவில் ஜப்தி செய்தால் எல்லோருக்கும் நீதி கிடைக்கும். நன்றி, பாராட்டுக்கள்.